உன் கவலைகளை தீர்க்க குகனாக, முருகனாக, காப்பாளனாக உன் வாழ்க்கையில் நுழைவேன். அதனால் என் அன்பு பக்தனே, உன் மனத்தில் இருக்கும் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்துவிடு. தாழ்வு மனப்பான்மை என்பது நம் வாழ்வின் மிகப்பெரிய எதிரி. அது நம்மை முன்னேற விடாது. ஆனால் தன்னம்பிக்கை நம்மை பறக்கச் செய்யும் சிறகாகும். தன்னம்பிக்கையோடு இரு. உனக்கு கிடைக்கும் அனைத்தும் உன் அப்பன் தருவது என்பதை உணர்ந்து கொண்டால் எதுவும் சிறியதாக தெரியாது, எதுவும் தாழ்வாக தெரியாது. ஒரு சிறிய துளி நீரும் தாகத்தை தீர்க்கும். அதுபோல இறைவன் தரும் சிறிய கருணையும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும். உன்னை வெறுத்தவர்கள், உன்னை இகழ்ந்தவர்கள், உன்னை தாழ்த்தியவர்கள் முன்னிலையிலேயே நீ வாழ்ந்து காட்டுவாய். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன்னை உடைக்காது, மாறாக உன்னை உயர்த்தும் படிக்கட்டாக மாறும். உன் வாழ்க்கையின் வெற்றியை அவர்கள் கண்முன்னே காண வேண்டியதாகும். அதனால் கவலைப்படாதே என் அன்பான அடியாரே. என்னை மனதார நினைக்கும் பக்தனை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். நீ எங்கே சென்றாலும் என் பாதம் உன்னோடு நடக்கும். ஒரு மரம் புயலில் சாய்ந்தாலும் வேரால் பிடித்து நிற்கும். அதுபோல் நீ சோதனைகளில் சாய்ந்தாலும் என் அருளின் வேரால் பிடித்து நிற்பாய். நம்பிக்கையை விடாதே. உன் நம்பிக்கை உன்னை காப்பாற்றும். உன் பக்தி உன்னை உயர்த்தும். உன் கண்ணீர் உனக்கு பலன் தரும். எனவே என் அன்பு பக்தர்களே, நீங்கள் உங்களின் வாழ்வில் எத்தனை சோதனைகள் சந்தித்தாலும் நான் உங்களை ஒருபோதும் தனியாக விட்டுவிட மாட்டேன். என் அருள் உங்களுக்கு நிழலாகவும் ஒளியாகவும் வலிமையாகவும் இருக்கும். உங்களின் கண்ணீரை நான் கேட்கிறேன். உங்களின் பிரார்த்தனையை நான் ஏற்கிறேன். உங்களின் நம்பிக்கையை நான் நிறைவேற்றுகிறேன். நீ வெளியே சென்று பார். கிழக்கை நோக்கினாலும் நான் இருக்கிறேன். மேற்கை நோக்கினாலும் நான் இருக்கிறேன். வடக்கை நோக்கினாலும் தெற்கை நோக்கினாலும் எல்லா திசைகளிலும் நான் இருக்கிறேன். உனக்காக இவ்வுலகம் நிறைந்து நிற்கும் அந்த அன்பும் அருளும் கருணையும் நானே. இது வெறும் வார்த்தை அல்ல, சத்தியமான உண்மை. கனவுகளை விதைத்துவிடு. உன் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை விதையாக போடுவாய். காலம் அவற்றை நன்கு வளர்க்கும். பருவம் வந்தால் மரமாகவும் பூவாகவும் கனியாகவும் மாறி உனக்கே திரும்பி வரும். ஒரு விதை மண்ணுக்குள் புதையும் போது அது சாகிறது போல தோன்றும். ஆனால் அதுவே ஒரு புதிய உயிரை உருவாக்கும் துவக்கமாகிறது. அதுபோல உன் கனவுகளும் சில சமயம் புதைந்து போகும் போல தோன்றலாம். ஆனால் அந்த கனவுகள் ஒரு நாள் மலர்ந்து கனி தரும். விழுந்தேன் என்று கலங்காதே. ஒவ்வொரு முறையும் விழுந்ததற்கு அர்த்தம் உண்டு. கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் உண்டு. ஆனால் விழுந்தது என்பதில் வெட்கம் வேண்டாம். விதைத்தேன் என்பதில் பெருமை கொள். உன் முயற்சிதான் உன் உண்மையான பெருமை. உள்ளத்தின் ஒளி உண்மையாயிருந்தால் உலகத்தின் இருள் உனக்கு வழிவிடும். ஒரு சிறிய விளக்கே கூட பெரிய இருளை அகற்றும். அதுபோல் உன் நம்பிக்கை, உன் நல்ல எண்ணங்கள், உன் மனத்தின் ஒளி இவையெல்லாம் உனக்கு வழிகாட்டும்.
நம்பிக்கை என்றால் அது நந்தா விளக்கு போலது. அது ஒருபோதும் அணையாது. அந்த நம்பிக்கை நள்ளிரவிலும் உனக்கு வழிகாட்டும். நீ இருள் சூழ்ந்த பாதையில் நடந்தாலும் அந்த நம்பிக்கையின் ஒளி உன்னை காப்பாற்றும். அதனால் இருளை பழிப்பதை விட்டுவிடு. ஏன் இருள் இருக்கிறது, ஏன் சோதனை வருகிறது என்று கேட்காமல் ஒரு சிறு விளக்கை ஏற்றி வை. அந்த சிறிய ஒளி போதுமானது. உன் மனத்தில் ஒரு நல்ல எண்ணம், உன் வாயில் ஒரு நல்ல வார்த்தை, உன் உள்ளத்தில் ஒரு நல்ல பிரார்த்தனை, அவைதான் அந்த விளக்குகள். உன்னை நீ நம்பும் வரை வானம் கூட உனக்கு வழிவிடும். உன்னிடம் நம்பிக்கை இருந்தால் உலகமே உனக்கு துணை நிற்கும். கடினமான கற்களாலான பாதையும் உன் நம்பிக்கையால் மலர்ந்த பாதையாக மாறும். நம்கள் தோற்றுப் போகிறதா? அதில் கவலைப்படாதே. வாழ்க்கை எப்போதும் வெற்றியால் மட்டுமானதல்ல. தோல்வியும் அதன் ஒரு பகுதி. ஆனால் தோல்வி நிரந்தரமில்லை. நீ தளர்ந்து விடாமல் இருந்தால், மீண்டும் முயன்றால், மீண்டும் எழுந்தால் அந்த தோல்வியும் ஒரு நாள் தோல்வி அடைந்து ஓடிவிடும். விதையும் மண்ணில் விழுந்துதான் எழுகிறது. கீழே விழுந்த பின் தான் அது மேலே கிளையாக வளரும். அதுபோல் நீ சந்திக்கும் ஒவ்வொரு தோல்வியும் உன்னை மேலே உயர்த்தும் அடித்தளமாக மாறும். உன் முதுகிற்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே. அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் நீ முன்னே இருக்கிறாய் என்பதற்கே அது சாட்சி. அவர்கள் உன்னை அடைய முடியாமல் பின்புறம் நிற்கிறார்கள் என்பதற்கே அது சாட்சி. நீ அவர்களுக்கு ஒரு அடி முன்னால் இருப்பதால் தான் அவர்கள் உன்னை பற்றி பேசுகிறார்கள். அதை நீ பெருமையாக எடுத்துக்கொள். புயல் வந்தால் பெரிய மரங்களே அதிகமாக குலுங்கும். சிறிய புதர்களை யாரும் கவனிக்க மாட்டார்கள். அதுபோல் உன்னை பற்றி பேசுகிறார்கள் என்றால் உன் வளர்ச்சியை அவர்கள் காண்கிறார்கள் என்பதற்கே அது காரணம். கவலைப்படாதே. உன் வழியில் நீ நடந்தால் போதும். என் அன்பு பக்தனே, வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப் போட்டி அல்ல. அது ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் சோதனைகள் வரும், தடைகள் வரும், இருளும் வரும். ஆனால் உன் உள்ளத்தில் ஒளி இருந்தால், உன் நம்பிக்கை உறுதியாயிருந்தால், எந்த இருளும் எந்த தோல்வியும் உன்னை அடக்க முடியாது. அதனால் கனவுகளை விதை, நம்பிக்கையை விளக்கு, தன்னம்பிக்கையை வலிமை, தோல்வியை படிக்கட்டு. பிறகு பாரு உன் வாழ்க்கை எப்படி ஒளியாய் மாறுகிறது என்பதை. திருத்திக் கொள்பவர்கள் பெருந்துன்பத்திற்கு ஆளாக மாட்டார்கள். தன்னை உணர்ந்து தன் குறைகளை புரிந்து மனதை கட்டுப்படுத்திக் கொண்டு திருந்திக் கொள்வோர் ஒருபோதும் அழிவதில்லை. அவர்கள் வாழ்வில் வரும் சோதனைகள் அவர்களை நசுக்க அல்ல, அவர்களை உயர்த்தத்தான் வரும். என் பிள்ளையே, நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை சில சமயம் மறந்து விடுகிறாய். ஆனால் அதற்காக கவலைப்படாதே. நீ மறந்தாலும் உன் மனத்தின் ஆழத்தில் இருக்கும் அன்பும் பக்தியும் நிச்சயம் உனக்கு பலன் தரும். நீ பெற வேண்டியது உன்னிடம் வந்து சேராமல் போகாது. நேற்று நீ உணர்ந்தாய். உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நீ தெரிந்து கொண்டாய். இனிமேல் அவர்களிடம் கவனமாக இரு. வாழ்க்கை யாருக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க கூடாது என்று கற்றுத்தரும். அது ஒரு கடினமான பாடமாக இருந்தாலும் அதுவே உன்னை வலிமையாக்கும். சிலருக்கு வாழ்க்கையின் தத்துவம் கொஞ்சம் புரிந்திருக்கும். ஆனால் முழுமையாக தெளிவாக புரிய இன்னும் காலம் தேவைப்படும். ஒவ்வொரு நாளும் அனுபவங்கள் உனக்கு புதிய வெளிச்சத்தை தருகின்றன. அந்த வெளிச்சம் உன்னை உண்மைக்கு அருகே அழைத்து செல்கிறது.
நீ கேட்டதான் கிடைக்கிறது. உன் பிரார்த்தனைகள் தான் உன் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நீ என்ன சொல்லுகிறாய், எப்படி சொல்லுகிறாய் என்பதற்கே உன் வாழ்க்கையின் ஓட்டம் மாறுகிறது. அதனால்தான் என் பிள்ளையே, பிரார்த்திக்கும் போது உன் மனதை அமைதியாக்கிக் கொள். தெளிவாக கேள். உன் மனம் கலங்காமல் இருந்தால் உன் வார்த்தைகள் வலிமை பெறும். சில நேரம் நீ கோபத்தால், துயரத்தால் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்வாய். அந்த சொற்களும் கேட்கப்படுகின்றன. அதனால்தான் நான் உனக்கு சொல்கிறேன், பிரார்த்தனையின் போது மனதை அமைதிப்படுத்திக் கொள். வேண்டியதை தெளிவாக கேள். நிச்சயமாக உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உனக்கு வரும். என் பிள்ளையே, எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உன் மனம் தூய்மையானது. அதனால் உனக்கு ஏன் நன்மை நடக்கவில்லை என்று எண்ணாதே. அது உனக்கு தாமதமாக தோன்றலாம். ஆனால் தாமதம் என்பது மறுப்பு அல்ல. நான் தரும் நேரம் சரியான நேரம். நீ நன்மையை விதைத்திருக்கிறாய். அதன் கனிகள் தாமதமாகினாலும் இனிமையுடன் வந்து சேரும். நீ நினைக்கிறாய் கடவுளை வணங்காதவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் போல தோன்றுகிறது என்று. ஆனால் அது வெறும் மாயை. அது தற்காலிகம். அவர்கள் இன்றைக்கு சந்தோஷமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் அவர்கள் வினையைச் சேர்க்கிறார்கள். அந்த வினையின் சுமை நாளை அவர்கள் மேல் விழும். அது தவிர்க்க முடியாதது. ஆனால் நீ வேறு பாதையில் நடக்கிறாய். நீ உன் வினையை தீர்க்கிறாய். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும், உன் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் உன்னை பாவமில்லாத நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. உன் ஆன்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர்கிறது. அது உண்மையான சந்தோஷம். அது ஒருபோதும் அழியாதது. வரும் காலத்தில் எதுவும் உன்னை காயப்படுத்தாது. உன் மனம் உறுதியுடன் இருந்தால், உன் நம்பிக்கை வலிமையுடன் இருந்தால், நீ நடக்கும் பாதையில் எந்த தடையும் நீடிக்காது. புயல் வந்து போகும், மழை வந்து போகும். ஆனால் உன் மனம் நிலையாக இருந்தால் அவை உன்னை தொடாது. என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கு பாடம் கற்பிக்கிறது. சில பாடங்கள் கண்ணீரால் வருகிறது, சில பாடங்கள் சிரிப்பால் வருகிறது. ஆனால் அந்த ஒவ்வொரு பாடமும் உன்னை உன்னுடைய இலக்கிற்கே அழைத்துச் செல்கிறது. அதனால் ஒருபோதும் தளர்ந்து விடாதே. நீ என்னை நம்பி, என்னை நினைத்து, என்னை அழைக்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு குரலும் கேட்கப்படுகிறது. உன் வீடு, உன் மனம், உன் வாழ்க்கை அனைத்தும் என் அருளால் ஒளியடையும். உனக்கு உனக்கே தெரியாமல் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் கவலைப்படாதே. நீ பிரார்த்திக்கும் போது தெளிவுடன் கேள். உன் வாழ்க்கையை நான் சரியான பாதையில் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நம்பு. நீ விதைத்த நல்ல விதைகள் நிச்சயம் கனி தரும். உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளியால் நிரம்பும். நான் ஒரு நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றப் போகிறேன். நீங்கள் எண்ணங்களிலும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் என்னை உணர்ந்து என்னை நாடியிருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த நம்பிக்கையும் அன்பும் வீணாகப் போகாது. நான் அதை விட்டு விடுவதில்லை. உன் மனதில் பலமுறை சந்தேகம் எழுகிறது. என் பிரார்த்தனை நிறைவேறுமா? என் கனவு ஒரு நாள் நனவாகுமா என்று. என் பிள்ளையே, உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சொற்களும் என் காதில் விழுகிறது. உன் உள்ளத்தில் வரும் ஒவ்வொரு எண்ணமும் என் இதயத்தில் ஒலிக்கிறது. அதனால் உன் பிரார்த்தனைக்கு நிச்சயமாக பதில் உண்டு.
ஒருவர் உனக்கு உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே. அவர்களது வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கவில்லை. அவர்கள் சொல்வதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு. உன் நேரத்தை அமைப்பவன் நானே. அதனால்தான் என் பிள்ளையே, பிரார்த்திக்கும் போது உன் மனதை அமைதியாக்கிக் கொள். தெளிவாக கேள். உன் மனம் கலங்காமல் இருந்தால் உன் வார்த்தைகள் வலிமை பெறும். சில நேரம் நீ கோபத்தால், துயரத்தால் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்வாய். அந்த சொற்களும் கேட்கப்படுகின்றன. அதனால்தான் நான் உனக்கு சொல்கிறேன், பிரார்த்தனையின் போது மனதை அமைதிப்படுத்திக் கொள்.